வீடு.
இதெல்லாம் தங்குறது, இதெல்லாம் படுக்கிறது நான்.
இதெல்லாம் படுக்கிறீங்க.
இதில் படுக்கிறது.
உயர்த்தி தான் போட்டு வச்சுக்கிறார் ஐயா.
ஓ, இதில் படுத்தா தான் யானை தெரியும்.
யானை தெரியுமா?
இதுலேருந்து படுத்து
மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னால் வெள்ளம் வரும். வெள்ளம் வந்தால் நாங்கள் இடம்பெயர்ந்து வேறு இடங்களுக்குள்ள தான், ஸ்கூல்களில் தான் போயிருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு மழை
நாங்கள் எங்கள் கையை ஒண்டி கரணம் பாயணும்.
ம் ம்
களவிடக்கூடாது, போய் சொல்லக்கூடாது. சொந்த கையை ஒண்டி கரணம் பாயணும் தான் விவசாயம் செய்து கொண்டு வர. நம்ம கை நம்பிக்கை என்ன, நம்ம கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை
இன்றைக்கு நம்ம கை நம்பிக்கைன்னு இருக்கும்.
நம்பிக்கை.
ஓ, நம்பிக்கை.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில் பார்க்க போகிறது என்னென்றால், அது வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு கிராமத்தை பார்க்க போகிறோம். அதாவது இலங்கையில் வந்து இப்படியும் இடங்கள் இருக்கா, இப்படியும் கிராமங்கள் இருக்கான்றதை தான் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க. இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து அதாவது மன்னார் மாவட்டத்தில் தேத்தாவடி என்ற ஒரு இடத்துல வந்து, அதாவது தேத்தாவடி ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். பாலியாறு GS டிவிஷனில் தேத்தாவடி என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்தை வந்து பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்று. அதாவது வந்து சரியான அதாவது பொருளாதாரத்தால் பின்தங்கிய மக்கள் இந்த இடத்துல இவ்வளவுத்துக்கு பொருளாதாரத்தால் பின்தங்கிய மக்கள் இருக்கணும். அதெல்லாம் நாங்கள் பார்க்கலாம். அதோட வந்து இந்த கிராமம் வந்து அதாவது அபிவிருத்தி அடையாமல் இருக்குது. இந்த கிராமத்தில் வந்து பல இட்ட இடைஞ்சல்கள் இருக்குது. இந்த மக்கள் இங்கே வாழ்கிறதை வந்து கஷ்டத்தின் மத்தியெல்லாம் வந்து வாழ்ந்து கொண்டு வரையினோம். பொருளாதார பிரச்சனை மட்டும் இல்லை, அவைகள் இங்கே வாழ்கிறதே வந்து அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் நாங்கள் எங்களோட காணொலியில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்ப்போம்டா, இந்த கிராமத்தில் வந்து நீர் வசதி இல்லை. அதாவது மாரி காலத்தில் வந்து அதிக நீர் வந்து நீரால் இங்கே இருக்கையில் ஒரு சூழ்நிலை வரும். இன்னொரு காலம் வந்து அதாவது நீர் இல்லாமல் தவிக்கிற காலம் இருக்கும். இந்த கிராமத்திலே வந்து ஒரு கிணறு தானாம் இருக்குது, அதாவது நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு. அப்படி ஒரு கிணறுல அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி தான் வந்து இவையிலெல்லாம் குடித்து வாழ்ந்து வரையினோம். அதோடு வந்து பார்ப்போம்னா இந்த கிராமத்தில் வந்து கடைகளே இல்லை. 4-5 கிலோமீட்டருக்கு அட்பாற்பட்டு தான் வந்து கடை இருக்குது. அங்கே போய் தான் வந்து இவையில் அத்தியாவசிய சாமான்கள் வாங்குறேன்டா, தங்களுக்கு வீட்டு தேவைக்கு அன்றாடம் சமைக்கிறதுக்கு சாமான் வாங்குறேன்டா கூட 5 கிலோமீட்டருக்கு அங்கால போய் தான் இவையில் தங்களுக்கு தேவையான சாமான்களை வாங்கலாம். அப்படி ஒரு அதாவது போக்குவரத்து வசதி இல்லை. இந்த பாதைகளை வந்து பார்ப்போம்னா ஒரு கரடு முரடான பாதைகள். இந்த பாதையெல்லாம் வந்து நாங்கள் வரைக்கே பார்த்து நாங்கள் கரடு முரடான பாதை. அதோட 4 மணிக்கு மேலே வெளியில் வந்து சின்ன பிள்ளைகளோ பெரியாக்களோ வந்து அதாவது தங்களோட ஃப்ரீடமாக வந்து திரிய இயலாது. ஏனென்றால் 4 மணிக்கு பிறகு ஜான பெருமாம். விவசாயத்தை நம்பி தான் வந்து இந்த கிராம மக்கள் இருக்கிறோம். அதாவது வந்து விவசாயம் செய்கிற போகத்துக்கு மட்டும் எந்த தினமும் ஒவ்வொரு நாளுமே வந்து விவசாயம் செய்ய இயலாது. அந்த போகங்களுக்கு மட்டும் அதிக மழை பெய்து விவசாயத்தை அழிச்சிடும். அதை விட இன்னொரு காரணம் இருக்குது, மழையே இல்லாமல் நீரே இல்லாமல் வந்து விவசாயம் செய்ய இயலாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி பல இட்ட இடைஞ்சலுக்கு மத்தியில் வந்து இந்த மக்கள் வாழ்ந்து வருகிறோம். இவேண்ட நிலப்பாடுகள் எப்படி இருக்கின்றதை தான் நாங்கள் எங்களோட காணொலி வாயிலாக இந்த கிராமம் எப்படி இருக்கின்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம்.
இப்போ இந்த ஐயா வந்து இங்கே விவசாயம் தான் செய்கிறார். நான் சொன்ன மாதிரி இங்கே விவசாயம் தான் வந்து இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வந்து தொழில்.
ஆமாம்.
வணக்கம் ஐயா, உங்களோட பெயர்?
வணக்கம். சாமுவேல் பழனிமுத்து.
சாமிவேல் பழனிமுத்து.
ஆ, விவசாயம் தான், நாங்கள் விவசாயம்.
விவசாயம் தான் செய்கிறீங்க. உங்களுக்கு விவசாயம் வந்து என்னென்ன மாதிரி பயிர்களை வந்து இங்கே பயிரிடக்கூடிய மாதிரி இருக்கிறது இந்த நிலத்துக்கு?
எங்களுக்கு இங்கே மானாவாரி பயிர் தான். மழையில் தான் செய்யலாம், சிறுபோகம் செய்யலாது.
சிறுபுகம் செய்யலாம்.
ஆற்றை மறிச்சா தண்ணி வரும். ஆற்றை மறித்து தந்தால் எங்களுக்கு தண்ணி வந்தால் நாங்கள் மூன்று போகம் இல்லாமல் செய்யலாம். அப்போ அது எங்களுக்கு வசதி இல்லாமல் இருக்கின்றது.
ம்.
ரெண்டாவது கட்டம் நாங்கள் இதில் மானாவாரி எல்லாமே செய்து போட்டு குளத்தை நிறைச்சி மாடு தண்ணி வரைக்கல ஆற்றை போய் மறித்து இங்கே வாய்க்கால்களை மறித்து தான் நாங்கள் குளத்துக்கு தண்ணி சேமித்து சேர்ந்து அதுலேருந்து இங்கே திறந்து தான் தண்ணி பாய்ச்சிருந்தாங்க. எங்களுக்கு தோட்டத்துக்கும் தண்ணி இல்லை. வெட்டுனா குழாய் உப்பு தண்ணியாக வரும். அப்போ ஆனப்படியாக உப்பு தண்ணி நாங்கள் 2 குழாய் அடிச்சிருக்கேன், 2 உப்பு தண்ணி தான்.
குழா கிணறு வெட்டினா உப்பு தண்ணி தான் வரும். உப்பு தண்ணி தான்.
எல்லோரும் உப்பு தண்ணி தந்தால் எல்லோரும் குழாய் அடிச்சிருக்காங்க, அதுவும் சவர தண்ணி தான்.
ம்.
ஆனப்படியாக நாங்கள் அந்த ஆற்றை மறித்து அதில் கொண்டாந்து சேமித்து தண்ணியை மழை தண்ணியில் வெள்ளாமை வெட்டிடுவோம். இப்போ தோட்டம் வைக்கிறோம், பெரிய தோட்டம்.
பெரிய தோட்டம் இருக்குது ஐயா.
ஓ தோட்டம்.
அந்த தோட்டத்தை வந்து அங்கே பார்ப்போம். அப்போ வந்து ஐயாட்ட வந்து முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்வோம்.
ஓ ஓ தவளை தாராளம் தான்.
சரி ஐயா.
நன்றி. சரி.
இப்போ இதில் வச்சிருக்க நம்ம பாருங்க, ஃபில்டர் டேங்க் வந்து இந்த டேங்க்லாம் வந்து அதாவது ஒரு குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கிணத்துல வந்து தான் தண்ணி, நல்ல தண்ணி. அதில் இருக்கிற தண்ணியை கொண்டு தான் இதில் ஃபில்டர் பண்ணி மக்கள் வந்து எடுத்துக்கொள்கிறவ. இதான் வந்து இந்த டேங்க். இது என்ன ஐயா மரம்?
இது வேளாண்
வேதா மரமா? அப்படி என்ன மரம்? என்ன காய் காய்க்கிறதா?
இல்லை, சும்மா சும்மா.
சொல்ல போகிறோம். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் ஆனந்தராசவல்லியம்மா.
ஆனந்தராசா வள்ளியம்மா.
ஓ
இந்த இடத்துல வந்து அதாவது பொருளாதாரத்தால் பின்தங்கிய மக்கள் தான் அதிகமாக வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஓம் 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 ஓம்.
என்ன இவேண்ட அதாவது தொழில் வந்து என்னது? இந்த விவசாயம்தான்.
எங்கட விவசாயம்தான். ஓ வயல் செய்கிறது.
அதாவது என்ன வேளாண்மை செய்கிறது.
ஓ வயலும் மேட்டு நில பயிற்சி எங்கட மிளகா கண்டு அது கோவா அந்த இதுகள் கத்தரி.
ஒவ்வொரு போகத்துக்குமே செய்யலாமா? நீர் இல்லை என்று சொல்லி
இல்லை இல்லை, எங்களுக்கு அந்த வயல் காலங்கள் விவசாயம் மார்கழி டைமும் அந்த சித்திரை கிடையெல்லாம் செய்யலாம். அந்த டைமு அதுக்கு பிறகு தண்ணி இருக்காது, குடிக்கவும் தண்ணி இல்லை.
செய்யலாம், பிறகு நீர் இல்லை. அப்போ அந்த காலத்துல எல்லாம் உங்களோட வருமானம் வந்து என்னது?
வருமானம் கஷ்டம்தான். மற்ற இடங்களுக்கு போய் தொழில் கூலி வேலைக்கு போகிறது தான் இங்கே சனங்கள் சரியான கஷ்டம்லாம் இருக்குது.
கஷ்டங்கள். ஏனண்டா இப்போ இதெல்லாம் வந்து வயல் நிலங்கள் என்று சொல்றீங்கள்.
ஓ ஓ ஓ வயல் நிலங்கள்.
இந்த வயல் நிலங்களை பார்த்தாலே தெரியும் எல்லாம் வறண்டு போயிருக்குது, அப்படி பாலைவனம் மாதிரி இருக்குது பார்க்க.
ஓம் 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 ஓ ஓ இப்போ எங்களுக்கு மழை வந்து குளத்துக்கு தண்ணி நிறைஞ்சாதான் நாங்கள் விவசாயம் செய்யலாம்.
இனி மாரி காலத்தில் வந்து உழுது விவசாயம் செய்யலாம்.
அதுக்காட்டி மழையை நம்பி வாழ்கிற கிராமம் தான் இது.
இந்த இடத்துல வந்து கடைகள் எதுவுமே இல்லையா?
ஒரு கடைகளுமே இல்லை, எல்லாம் கஷ்டங்கிறதால கடைகள் போடுறதுக்குரிய வசதிகளும் இல்லாமல் இருக்கும். ஒரு ஒரு கடை போட்டிருந்தாலும் அவருக்கும் பொருளாதார கஷ்டத்தால் அவர் அந்த கடையை நிப்பாட்டிட்டார் இடையில.
கடையை நிப்பாட்டிட்டார்.
ஓ கஷ்டம் கடை இல்லை.
கடைகளே இல்லை. இந்த பாதைகளால எல்லாம் பயணிக்கவே முடியாது, அவ்வளவு கரடு முரடான பாதைகள்.
ஓ பின்னேரம் எங்கள் கரடு முரடு 4 மணியான யானை பிரச்சனை எங்களுக்கு.
4 மணிக்கு பிறகு ஜான பிரச்சனையா?
யானை வந்துடும். இந்த அவ்வளோ பனை மரத்துக்கும் பனை பழம் புறக்கிறதுக்கெல்லாம் யானை வந்துடும் எங்களுக்கு. பின்னேரத்தில் பள்ளிக்கூடம் போயிட்டு வாரதோ ஆட்கள் வெளியில் போய் வாரண்டாலும் பயம், யானை பிரச்சனை.
ஜான பிரச்சனை.
ம்
அப்போ ஜான பிரச்சனைக்கு என்ன மக்கள் வாழ்ந்து வரீங்க இதுக்குள்ள?
மக்களை தான் எங்களுக்கு சரியான கஷ்டம் தான். அதால் எவ்வளோ ஒரு பாதிப்புகள் இருக்குது. விவசாயத்தை அழிக்கும், தோட்டங்களை அழிக்கும். எங்களுக்கு இந்த யானை வேலி இந்த வயல்களுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு யானை வேலியை செய்து தந்தாங்கன்னு சொன்னால் எவ்வளோ ஒரு பாதுகாப்பு தான்.
இந்த இடத்துல இருக்கிற ஒரு கோயிலா இது? இல்லை வேறு கோயில்களும் இருக்கா?
இது இல்லை, அங்கே ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. அது ஆரம்பத்தில் ஒரு மரத்தூரில் சும்மா ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. இதுதான் எங்களுக்கு நிரந்தர கோயில்.
இது ஓரளவு கோயில்.
ஓ
இப்போ நவராத்திரி பூஜைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் நவராத்திரி பூசையெல்லாம்.
இதில் இந்த மண்டபம் என்னது?
இது எங்களுக்கு இந்த திருவிழா காலங்களில் அன்னதானம் போடுறது, இதெல்லாம் அதில் வச்சு தான் அன்னதானம் போடுறது.
அன்னதானம் போடுறதுக்கு. ஓகே. கடை இல்லை, பாடசாலை இருக்கா இந்த இடத்துல?
பாடசாலையும் இல்லை, முன்பள்ளி தான் இருந்தது. அது இப்போ பிள்ளை அடுத்த வருஷம் முன்பள்ளி திருப்பி இயங்க போகுது. கொஞ்சம் பிள்ளைகள் தானே.
அறநெறி பாடசாலை மட்டும்தான் இருக்கு.
ஆறுநரி பாடசாலை மட்டும் அடுத்த வருஷம் முன்பள்ளியும் தொடங்க போகுது.
அப்போ நீங்கள் இங்கே இருக்கிற பிள்ளைகள் வந்து அதாவது கல்வி கற்கிறதுக்கு எங்கே எவ்வளவு தூரம் போகணும், எந்த பாடசாலைக்கு போகணும்?
அது 7 கிலோமீட்டர் வரும். என்ன 7 கிலோமீட்டர் போகணும். அதுவும் முதலாம் 6:45க்கு பிள்ளைகளை வெளிக்கிட்டு முதலாம் ஆள்லேருந்து 7 மட்டும் போகணும். போய் சந்தியில் நீங்கள் வந்து சந்தியில் நின்று அதில் தான் பஸ்ஸில் அங்கால போகும்.
முதலாம் வகுப்புலேருந்து
இழுப்பக்கடை பள்ளிக்கூடத்துக்கு பஸ்ஸெல்லாம் போகணும்.
இழுப்பக்கடை பள்ளி தான் மன்னார்.
இழுப்பக்கடை பள்ளிக்கூடம் தான் படிக்குதுகள்.
Okay okay.
பின்ன டைமில் நீ கிளாஸ் முடிஞ்சு அது அந்த பின்ன 7 ஓயில் படிக்கிறாங்களோ அந்த 6 மணி டைமுக்காக இங்கே வரணும். யானை பிரச்சனை உண்டு, போக்குவரத்து சைக்கிள் பிரச்சனை,
அப்போ அவையல் வந்து அவ்வளோ தூரம் கல்வி கற்க போகணும். அதுக்கு வேலுக்கு போக்குவரத்து வசதி இருக்குது. அதால் வந்து பஸ் எல்லாம் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
போக்குவரத்து வசதி இல்லை.
இல்லை பஸ் போகிற இல்லையா இந்த ரோட்டில்?
இங்கே இதுக்குள்ளே வராது, பஸ் வராது.
வராது.
இங்கேருந்து சைக்கிள் அப்படி வசதிகள் இருந்தால் பிள்ளைகள் சைக்கிளில் பெரிய வகுப்பு பிள்ளைகள் போய் வருங்கள்.
சந்தியில் போய் தான். இப்போ முதலாம் ஆண்டு பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடம் கொண்டு போனால் சரியான கஷ்டம்.
ஓ
ஆ
ஏன்னா நாங்கள் இப்போ எந்த பிள்ளை முதலாம் ஆண்டு படிக்குது, நர்சரி படிக்குது.
நேசரிக்கெல்லாம் கஷ்டம்.
இங்கே நர்சரி இல்லாதால ரெண்டையும் நான் விடியவே பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போய் ஒரு ஆளை பள்ளிக்கூடம் விட்டுட்டு மற்ற ஆளை நர்சரிக்கு விட்டுட்டு நான் நின்று தான் கூட்டிக் கொண்டு வர்றது.
ஓ
ஏன்னா போக்குவரத்து கரைச்சல், பஸ் காசு பிரச்சனைகள்
போக்குவரத்து பிரச்சனை.
ஆ அப்படி.
அப்படி இருக்குது.
ம்
இப்போ நான் வந்து சமைச்சிட்டு போகிறதுனால அதுக்கு திருப்பி போகிறதுக்கு ஒரு பஸ் காசு வேணும். அதனால அங்கேயே நின்று நான் ஒரு சில ஓடையே பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்துடுறேன்.
இந்த கிராமத்தில் வந்து பல இடையூறுகள் இருக்கு.
பல இடையூறுகள் மாறி வந்துட்டா அங்கே அந்த குளத்தில் முறிப்பொண்டு உடைச்சிருக்கு.
என்ன ஒன்று? ஆஹா,
அதால் வார தண்ணி என்ன செய்யும், அவ்வளோ இங்கால வந்தாலும் குளத்துக்கு வராது. அந்த முறிப்பு அந்த வெள்ளத்தால் முறிப்பு இருக்குது நியாயமான இடத்துக்கு வார தண்ணி குளத்துக்கு வராமல் அது இது பள்ளத்தால் போயிடும், குளத்துக்கு தண்ணி வராது.
குளத்துக்கு தண்ணி வராது.
குளத்துக்கு தண்ணி வராது. அந்த அதான் எங்களுக்கு வைகாசிக்கு பிறகு சித்திரைக்கு பிறகு ஒரு ஆற்றுல தண்ணி வந்து குளத்துக்கு தண்ணி வந்தாலும் அந்த முறிப்பால் போயிடும், குளத்துக்கு தண்ணி வரும்.
அதான் அந்த பாலியாறு,
இல்லை இல்லை, எங்களுக்கு இது வந்து பரங்கியாறு.
பரங்கியாறு.
ஓ அது பாலியாறு அங்கே இருக்கிற
அங்கே அப்போ ரெண்டு ஆறும் டிவிஷன் தான்.
டிவிஷன் ஒரு டிவிஷன் தான். பாலியார் டிவிஷன் தான் எங்கட ஆறு.
ஆனால் மழை காலம்னா நீங்கள் வந்தீங்கன்னா எங்களை பார்க்க வந்தீங்கன்னா வரமாட்டீங்க.
வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வெள்ளம் வந்துடும்.
மழை காலத்துக்கெல்லாம் இந்த கிராமத்துக்கு வெளியிலேருந்து வரவே இல்லை.
அங்கே நீங்கள் வந்த இடம் பாதை ஃபுல்லாக வெள்ளம் தான், ஒன்றும் தெரியும்.
இருந்து யாரும் வெளியிலையும் போகல, அதில் வெள்ளம் மாதிரி.
இந்த வயலெல்லாம் ஃபுல்லாக மூடி தான் போகும்.
சில நேரம் எங்களை பார்த்துட்டு தான் அடிச்சு
இந்த வயலெல்லாம் மூடிடும். அப்போ மாரி காலங்களில் வேளாண்மை செய்ய நெல் பயிர்களுக்கெல்லாம்
பெரும் வெள்ளம். ஓ அது என்னடா எங்களுக்கு ஒரு 10 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் அந்த பெரும் வெள்ளம் வாரது. இப்போ இந்த வந்து இல்லை
பெரும்பள்ளம் வரும்.
3 வருஷத்துக்கு ஒருக்கா வரும்.
3 வருஷத்துக்கு ஒருக்கா இப்போ வருது.
3 வருஷத்துக்கு ஒருக்கா வரும்.
ம்
இப்போ பெரும் வெள்ளம் வரும், விவசாயத்தை அழிக்கிற மாதிரி வரும் ஃபுல்லாக.
வரும்.
ம்
அப்போ இந்த கிராமத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது.
ம் போக்குவரத்து பிரச்சனை,
போக்குவரத்து பிரச்சனை இருக்குது. அதாவது அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கு கடைகள் இல்லை.
கடைகள் இல்லை, யானை பிரச்சனை, அபாயத்துக்கு மத்தியெல்லாம் வரும்.
ஜானை வர்றது ஒரு பெரிய ஒரு அபாயத்துக்கு மத்தியில் வந்து இந்த கிராமத்தில் வாழ்ந்து வாரீங்களே. என்ன
குடி தண்ணியும் அந்த ஒரு அந்த குளக்கட்டு கிணத்துலேருந்து இப்போ ஃபில்டர் செய்து தந்திருக்காங்க.
ஃபில்டர் செய்திருக்கிறீங்க.
அது ஒன்று தான் குடி தண்ணி, குளிக்க கூட சனத்துக்கு கஷ்டம்.
வீடுகளில் பிரச்சனை வருது.
இந்த கிராமத்தில் வந்து தண்ணி அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை தான்,
நாங்கள் சவர் தண்ணி,
ஓ இல்லாட்டியும் இல்லைன்ற ரெண்டு பிரச்சனையும் இருக்குது.
ஒரு காலத்தில் தண்ணி இல்லைன்னும் ஒரு பிரச்சனை இருக்குது. ரெண்டு
தண்ணி நல்லா
ம்
பிரச்சனையும் இருக்குது.
இருக்கு, ஆனால் சவர் தண்ணி.
ம், இங்கே தண்ணி இல்லை, சவர் தண்ணி.
நாங்கள் அடிச்சினாங்க 85 அடி அடிச்சினாங்க
85 அடி அடிச்சும் தண்ணி இல்லையா?
ம்.
இருக்குது. ஆனால் சவர் தண்ணி, உப்பு தண்ணி குடிக்க பயன்படுத்த இயலாது, கழுவுற மட்டும்தான்.
ம். இப்போ நாங்கள் இந்த கிராமத்தை சுற்றி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்றது.
ஓ.
உங்கள் அதோட வந்து நீங்கள் இந்த கிராமத்தை பற்றி தந்த தகவல்களுக்கு மிக்க நன்றி.
ம். ம், நன்றியா நன்றியா.
ஓகே. இப்போ நாங்கள் தேத்தாவாடி கிராமத்தில் இந்த ஐயாண்ட விவசாய நிலங்கள் பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கிறோம். மெயின் தொழிலில் விவசாயம்தான். இப்போ விவசாய நிலங்களை பார்க்குறதுக்கு முன்பாக வந்து நாங்கள் ஒரு கோயில் ஒன்று பார்க்க போகிறோம். இப்படி கோயிலில் வந்து இப்போ இங்கே பார்க்குறது அரிதானே.
அரி சரியான ஆ
இப்படிங்கிற கிராமப்புறங்களில் தான் வந்து இப்படி கோயில்களே இருக்கும். பாருங்க, ஒரு மரத்துக்கு கீழே, இந்த மரத்துக்கு என்ன ஐயா பெயர்?
கூமாமரம் பூமாமரம்
பூமா மரம். பூமா மரம் என்று ஒரு மரமாம். அந்த மரத்துக்கு கீழே வந்து பாருங்க கோயில் வச்சிருக்கணும். இப்போ ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று வச்சிருக்கணும். பிள்ளையார்ட்ட இந்த இதில் இருக்குது பிள்ளையார்ட்ட திருவுருவச்சிலே இதில் வச்சு இந்த மரத்துக்குள்ளே வச்சிருக்கணும்.
கூமாமரம்.
இந்த கோயிலுக்கு என்ன பேர் இருக்கா ஐயா?
இவருக்கு சித்தி விநாயகர்.
சித்தி விநாயகர்.
சித்தி விநாயகர்
நீங்கள் இந்த விவசாய நிலத்துக்கு பாதுகாப்பிற்காக வச்சுக்கிறீங்களா என்ன?
விவசாய நிலத்துக்கு பாதுகாப்பாக தான் இவர் இருக்கிறார். இந்த அது அம்மன் கோயில்.
பாதுகாப்பு. இஞ்சால தான் விவசாய நிலங்கள் இருக்குது.
இங்காலே விவசாயம், இந்த கோயிலுக்கு அங்காலே புள்ளை விவசாயம். இவர் தான் இந்த பாதுகாப்பாக எங்களுக்கு இருக்கின்றது.
இங்கே பொங்கல்கள் எல்லாம் செய்கிற நீங்கள் என்னக்கா?
ஓ பொங்கல் எல்லாம் செய்வோம். மோதம் பிடிச்சி வடையெல்லாம் சுட்டு வெள்ளாம் வெட்டி முடிய பொங்குவோம்.
வெள்ளாமை, அதாவது நெல் அறுவடை செய்துட்டு பொங்கி படையல் எல்லாம் வைப்பீங்க.
வெள்ளாம் பொங்குவோம் பொங்குவோம் ஓ வைப்போம். அதுக்கு முன்னுக்கு நாங்கள் இப்போ கப்புறம் பற்றி கொடுத்தா நெல் வைக்க போகிறோம். நாங்கள் இப்போ உடைச்சி போட்டு தான் நாங்கள் நெல் விதைக்க போகிறோம்.
கற்பூரங்கள் தேங்காய் எல்லாம் உடைச்சி தான் நெல் விதைக்க போவீங்க.
நாங்கள் ஆரம்பத்தில் இவர்கிட்ட வந்து தான் போகிறோம்.
ம். இது என்ன? இதில் இன்னொரு அம்மன் கோயில்.
இது அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. இதில் அது மரம் வேம்பு
அந்த மரத்தில் வேப்ப மரத்தை அப்படியே வழிபடுறீங்க வச்சு.
வழிபட்டோம் நாங்கள். இதில் அம்மனை வச்சு வழிபட்டோம் நாங்கள்.
இதில் மணியெல்லாம் கட்டி விட்டுருக்கேன்.
ஓ மணி கட்டியிருக்கு. இது அம்மன்.
அப்படி ஐயாண்ட விவசாய நிலத்தை பார்ப்போம் என்ன.
ஓ
ஓ.
ஓ வேப்ப மரத்துள்ள வயல்வெளி அங்கால இருக்குது.
உங்களோட வயல் வழிகள் எங்க இருக்கு?
இதை கடந்து அங்கால போகணும்.
இதுக்குள்ள நடுவில்.
அது போனோக்கு மட்டத்தை கடந்து அங்கால போகணும். இதுக்கு இங்கே தோட்டங்கள்.
அப்போ இங்கே கிணறு கொண்டு பார்த்தேன்னா அவருக்கு பார்த்துட்டு
கிணறு ஒன்று இருந்தால் இருக்குது. ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இல்லை அந்த கிணத்துல சவர் தண்ணி.
கிணறு.
சவர் தண்ணி.
இந்த விநாயகரை நம்பி தான் நீங்கள் இதில்
ஓ இந்த விநாயகர் நம்பி தான் நாங்கள் முதல் வந்து இவர்கிட்ட எல்லாம் தேங்காய் உடைச்சி அப்புறம் பற்றி கொளுத்தி தான் நாங்கள் கொண்டு விவசாயம் செய்கிறோம். நெல்லெல்லாம் பேசுகிறோம்.
விவசாயம் செய்கிற நீங்கள்.
நாங்கள் தோட்டம் வைக்கிறண்டாலும் முளா கண்டுக்கு முதல் கொட்டை போடக்க இதில் வந்து தேங்காய் உடைச்சி அப்புறம் பற்றி கொளுத்தி கொண்டு போயிட்டு மேடை போடுறோம் நாங்கள்.
ம்.
பிறகு கண்டு வைக்கையும் அவருக்கு அதே மாதிரி செய்து போட்டு செய்வோம். பிறகு எல்லாம் அறுவடை செய்து முடிய கொண்டு வந்து பூசை செய்கிறோம் நாங்கள். பொங்கி எல்லாம் ஊரில் எல்லாம் சேர்ந்து பொங்கி செய்கிறோம் நாங்கள். மோதம் வடையெல்லாம் சுட்டு பெருசாக பூ செய்வோம்.
பூசு. இந்த இடத்த பார்க்கவே ஒரு அழகாக இருக்கு. ஏன்னா இந்த கோயிலை பாருங்க இப்படி இருக்கண்டு, இப்படியே சுற்றி வர வந்து பார்ப்போம்னா மரங்கள்லாம் நிற்கிது. மரக்கூடாரம், இப்படியே ஒரு மரக்கூடாரத்துக்குள்ளே தான் வந்து இந்த கோயிலை வந்து இதில் அமைச்சிருக்கணும்.
கோயில் அமைக்கப்பட்டிருக்கு.
அங்கால தான் கிணறு இருக்கு. என்ன ஒரு கிணறு.
ஓ இது கிணறு ஒன்று இருக்குது.
அப்படியே விவசாய நிலங்களை பார்ப்போம் போய்.
ஓ இது விவசாய நிலம். விவசாய நிலம் அங்கே இருக்குது. அது ஒரு ஆறு ஒன்று போகுது. அந்த இது வாரிய கடை தான் அங்கே விவசாய நிலம். இங்கே தோட்டங்கள்.
சரி, அதை போய் பார்ப்போம் வாங்க ஐயா.
இதை பார்த்துட்டு வந்து இப்படியே போகும்.
இதை பார்த்துட்டு போய் பார்ப்போம்.
ஓ இதை பார்த்து
இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு அருகிலே இருக்குது பாருங்க ஒரு கிணறு ஒன்று. சவர் தண்ணியா பாவிக்கிறது குறைவு.
விவசாய நிலத்தை பார்க்க போகிறோம்.
இப்போ இதால தான் போகிறோம் விவசாய நிலங்கள் பார்க்குறதுக்காக.
யானைக்கு காரணம்
இதில் ஜானை வேலி போட்டிருக்கணும். என்ன இதில் கரண்ட் என்ன இது இருக்கா ஐயா? இதில் கரண்ட் பாஸ் பண்ணுமா? அப்படியா? தோட்டம் வைக்கிற நேரங்களில் பட்டைகளுக்கால தான் போகிறோம். என்ன ஒரு காட்டு பகுதி மாதிரி. நேராக போனால் காடு தான்.
இப்போ மழை காலத்துல இதெல்லாம் செய்யற நிலங்களோ என்ன போடுவீங்க இதுல?
இதுதான் வேண்டிய விவசாய நிலங்கள். பாருங்க எப்படி இருக்கான்னு இந்த விவசாய நிலங்களை. தண்ணீர் இல்லாதபடி அப்படியே வறண்டு போயிருக்குது. என்ன
மழை
பாலைவனத்துக்கு போற மாதிரி எல்லாம் காஞ்சி வைக்கிற இந்த மழை வேற.
மழை வந்தால் செந்தளிப்பாக இருக்கும். இதை பார்க்க மாட்டீங்க. அப்படி ஒரு சிரமமான ஒரு கிராமம் இது. நல்ல ஒரு வசதியான கிராமம் தான். அது சிகரெட் நல்ல சிகரெட் குடும்பம் செய்யக்கூடிய வெள்ளாமை செய்யக்கூடிய வெள்ளம் இருக்குது. இதுதான் பாரு, இதான் தண்ணி நிறைய. நாங்கள் தென்னம்பிள்ளை வச்சிருந்தேன். இதில் காய்ச்சிற கண்டு முழுக்க காய்ச்சிச்சு.
ஆ ஆமாம்.
காய்ச்ச பிறகு எனக்கு 2-3 நாள் இங்கிட்டு வரையலாம் போச்சு. காய்ச்ச நோயால் வந்து அவ்வளோ யானை அடிச்சுட்டு போயிட்டு, அவ்வளோ யானை அடிச்சுட்டு போச்சு.
யானை அடிச்சிட்டு போயிட்டுதா?
பிறகு போலீஸ் பிரசெல்லாம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு மேது நாங்கள் சிராமி விட்டு சிராமிலாம் இருந்தோம் நாங்கள்.
இதுல ஏறி இருந்த நீங்க
இதெல்லாம் சிராமிலாம் தான் இருக்கிறது. இப்போ யானைக்கு மேலே சிராமி போட்டு வச்சிருக்கோம்.
அங்கே மேலே யானைக்காக வச்சுக்கிறீங்களா என்ன? நாங்கள் ஏறி பார்க்கலாமா?
ஓ, நீங்கள் ஏறி தரலாம், பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மேலே ஏறி பார்க்கலாம். இந்த பாருங்கள், தென்னை இதில் தென்னை இருந்தால் அதில் ஒரு தென்னை இருந்தா இருக்குது. தென்னை இருந்த இடம் இந்தா இருக்குது. தென்னையில் வச்சுருக்காங்க.
தென்னை எத்தனை தென்னை ஐயா வச்சு அடித்தது யானை?
நாங்களே இல்லை 25 30 தென்னம்பிள்ளை வச்சுருந்தோம்.
30 தென்னையும் அடிச்சிட்டுது.
ஓ, இந்தா பாருங்க அடிச்சிருக்கேன். அந்த அதில் தென்னை, அந்த அதில் தென்னை, இந்த அங்கே தென்னை இருந்தது. இந்த இருக்குது அதில் இந்த குழாய் கிணறு அடிச்சிருக்கேன்.
ம் இவ்வளோ கிணறு அடிச்சிருக்கிறீங்க.
இது குழாய் கிணறு, இது சவர் தண்ணி எனக்கு.
இதுக்கு நீங்கள் மட்டும்தானே விவசாயம் செய்கிறீங்களா இப்போ?
ஓ, இந்த காணி ஃபுல்லாக நாங்கள் 4 பேர் நாங்கள் இந்த மரம்.
அப்போ அங்கால ஆக்கள் வேறு வேறு ஆக்கள் செய்யணும்.
ஓ, வேறு இதுக்கு அங்கே இவர காணி அங்கால.
ம்.
இது எந்த இல்லை, இந்த காணி ஃபுல்லாக எங்களுக்கு. இந்த பாருங்க, விவசாயம் இந்த வயரெல்லாம் உடைச்சி மிதிச்சு
இது விவசாயத்துக்காக வச்சுக்கிற வீடா? இந்த இதில் ஏறுறார் பாருங்கோ அந்த யானை. இதுக்கு
பாருங்க. நான் வந்து வீடு கட்டி வாங்க வீடை பார்ப்போம்.
வீடு பார்ப்போமா இருக்கா?
வீடு இன்னும் முள்ளுக்கு நான் துப்புராக்கல சார்.
ம்.
என்னண்டா இனி தான் பார்த்து ஒன்றா செய்து கொண்டு வரணும். இனி காலப்போம் துவைக்கலவா?
ஓ, இந்த பூக்கண்டும் வச்சுக்கிறீங்களே ஐயா?
இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம்
இதான் ஐயா வந்து விவசாய நேரங்கள்ல அந்த யானைக்கு காவலுக்கு தான் தங்குற வீடு.
இதெல்லாம் தங்குறது. இதெல்லாம் படுக்கிறது. நான் இதில் படுக்கிறது.
இதெல்லாம் படுக்கிறீங்க. உயர்த்தி தான் போட்டு வச்சுக்கிறார் ஐயா.
ஓ, இதில் படுத்தா தான் யானை தெரியும்.
யானை தெரியுமா?
இதில் இருந்து படுத்து பார்த்தா, ஒழுங்கி பார்த்தா அங்கே வர யானை இங்கே வர யானை முழுக்க தெரியும்.
தெரியும். பாம்புகள் பூச்சிகளுக்கு பயம் இல்லையோ ஐயா?
இதில் பாம்பு வரும். பாம்புல வந்தது ஒரு 4 பாம்பு இருக்குது.
இதுக்கு இப்போ உள்ள
இதில் இருந்துட்டு போயிட்டு இப்போ இதுக்கு இப்போ நேரம் இதில் சாமான் எல்லாம் வச்சுக்கிறது, சாமான் இதில் வைக்கிறது.
சமையல் அறையில
சமையல் அறை எல்லாமே இருக்கு.
செருப்பு,
இதான் உங்களுக்கு சாமான் வச்சுக்கிறது. இங்கே மருந்து ஐட்டங்கள், இந்த மருந்து ஐட்டங்கள் அங்கே இருக்குது.
மருந்து ஐட்டங்கள் இருக்கா?
இது மருந்து வைக்கிற ரூம் இதுக்கு வாரில் இதில் வைக்கிறது.
காணிக்கு கிருமி நாசினி தெளிக்கிறேன்னு.
மற்ற இது கிச்சன். இதில் சமைச்சு.
இது இங்கே நீங்களே சமைச்சு சாப்பிட்றீங்களா?
ஓ, நான் மண் குடும்பம் இங்கே இருக்குது. நாங்கள் இங்கே சமைச்சு சாப்பிடுவோம். மற்ற
மனைவி பிள்ளைகள் எல்லாருமே இங்கே வருவீனா?
அப்ப தண்ணிக்கு என்ன செய்வீங்க நல்ல தண்ணிக்கு அள்ளி கொண்டு வரோம்.
வேலைக்கு வருவாங்க 10 பேர். அங்கேருந்து தண்ணி கொண்டு வரோம் நாங்கள். இப்போ சமைக்க தண்ணி இருக்குது, இந்த குழாயில் சமைக்கலாம், இல்லை சமைக்கலாம். மற்றது அங்கேயும் தண்ணி கொண்டு வரோம் நாங்கள். கொண்டாந்து இதில் விவசாயம் செய்கிறது, செய்துட்டு ஆட்கள் 10 பேர் 12 பேர் வேலைக்கு வருவாங்க. அவங்க சாப்பாடு இங்கே கொடுக்கும். இது வரைக்கும் நாங்கள் தங்கிடுவோம். கோடை மாதிரி இங்கே தங்குறது.
ஆ, கூட மாதிரிக்கெல்லாம் இங்கே தாங்க.
கோடை மாதிரி தங்குறது. இந்த பைத்தம் போட்டு நல்லா காய்ச்சி கோடைக்கு தண்ணி பிரச்சனை தான் எங்களுக்கு. இந்த ஆத்தம் மறித்து எங்களுக்கு தருமாறுனா எங்களுக்கு எந்த பஞ்சமே இல்லை.
இந்த தண்ணியால் தான் இப்போ எல்லா பொருளாதாரமுமே பிந்துது.
தண்ணியால் முழுக்க நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இப்போ இந்த பார்த்தீங்களா மாமரம் வச்சு இதெல்லாம் பிளாம் இருந்தால் எல்லாம் தென்னை தோட்டம்.
நீங்கள் அப்போ இந்த அரசாங்கத்திட்ட ஒன்றும் சொல்லலையா, பதியலையா தண்ணிக்கு?
பதிஞ்சோம், எல்லாம் பதிஞ்சு தான் கொடுத்தோம், பதிஞ்சு தான் கொடுத்தோம்.
எந்த ஒரு மாற்றமும் பெற இல்லையா?
மாற்றம் மரம் இந்த அதில் தென்னை இருந்துச்சு. இந்த பாருங்க தென்னை இல்லை போனது. அந்த தென்னை மரம் வந்து அங்கே கொண்டே போட்டு வந்து அப்புறம் தென்னை மரம் இழுத்து கிடக்கு.
ம். தென்னை மரம். அப்போ நீங்கள் நிறைய இதெல்லாம் பதிஞ்சு பதிஞ்சு கொடுத்துருக்குறீங்க, எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடைக்கல.
ஓ, எல்லாம் பதிஞ்சு கொடுத்தோம்.
இப்போ தானே புதிய ஜனாதிபதி வந்திருக்கிறார்.
ஓ, அவர் வந்து அவர் செய்து தருவார்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஜனாதிபதி செய்து தந்துருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
செய்து தருவார். எல்லாம் நானும் அந்த ஊர் தான், எங்களோட ஊர் தான் அவரும்.
உங்களோட ஊர் தானே ஜனாதிபதி?
நான் பிஏபி எங்கள் கண்டி தானே நானும். அவர் முந்தைய ஆரம்ப காலத்து 1977ஆம் ஆண்டு சினிமா அரசாங்கத்தில் உருவானவர்.
ம். உருவான.
எங்கள் ஆட்கள் முந்தி இருந்தவங்க தான். சித்தப்பா பெரிய காரணம் புடிச்சு கொண்டு அரெஸ்ட் பண்ணி அடைச்சி ஜெயிலில் இருந்தாங்க, காலம் இருந்தாங்க.
வெட்டி விடுவோம்.
<laughs>
இப்போ பிரச்சனை இல்லை. இப்போ ஐயாக்கு ஜனாதிபதி மாறினபடியாக மாற்றம் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
மாற்றம் கிடைக்குன்னு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
எவ்வளவு காலம் நீங்கள் செய்ய வலிக்கிட்டு உங்களை இதுக்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த தண்ணியை மாற்றி தருவினமென்று?
எங்களுக்கு தண்ணி மாற்றி தருவாங்கன்ட்டு நாங்கள் எதிர்காலத்துலேருந்து பார்த்தோன்னு ஒரு 10 வருஷம், இப்போ 30 வருஷமாக செஞ்சு வந்து அப்போ நாங்கள் பாரவங்க எல்லாம் தண்ணி எனக்கு ஆற்ற மறிச்சு எங்களுக்கு தண்ணி தந்துட்டா எங்களுக்கு ஒரு கவலை இல்லை.
ஆ
நாங்கள் எல்லாத்துலையும் எல்லாத்துலேயும் எதிர்பார்த்து கொண்டு ஒன்று மாற இல்லை,
ஆ இப்போ 10-20 வருஷமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, எந்த ஒரு நடைமுறையும் மாறையில்லை. இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்க இந்த ஜனாதிபதி மாறினபடியாக எங்களுக்கும் இந்த நிலை மாறும் என்று நம்பிக்கை இருக்குது.
மாற மாட்டேன் நம்பிக்கை இருக்குது.
இது என்ன சாணகமா இல்லை அத்தியா?
இரு மாட்டு இதை போட்டு தான் வைக்கணும்.
இது
வேண்ட நீங்களா இல்லை உங்கள்ட
இல்லை எங்கடை தான் கொண்டு வந்துட்டு நாங்கள் போட்டு இதை தான் இப்போ நாங்கள் குலுக்கி போட்டு அதுக்கப்புறம் கண்டு வச்சு
கொஞ்சம் அதுலாம் குமிஞ்சிருக்கிறீங்க, இதானே பண்ணுறீங்க?
இப்போ அது நாங்கள் என்னென்னா பாத்தியை கட்டி போட்டு இப்போ மழை வரைக்கும் அதை கிடங்குல அள்ளி போட்டுட்டு அதுக்கு மேலே கண்டு வைக்கிறது. கண்டு வச்சா அந்தளவு கண்டு வரும்.
அந்த கிழங்குலேயே அள்ளிவிட
நல்ல மாரி கிளம்பண்டா நல்ல தண்ணி இருக்குமா இருந்தால் நல்லா விவசாயம் செய்யலாம். என்ன வடிவா.
நல்ல விவசாயம் செய்யலாமோ.
அது என்ன மரங்கள் எல்லாம் எரிஞ்சு போயிருக்கு அப்படியே?
அது பாலை மரங்கள் இல்லை, செத்து போன மரங்கள் இதெல்லாம் முந்தி வெள்ளம் பிடிச்சி இந்த முறை எல்லாம் வெள்ளம் வந்தது.
எரிஞ்சிருக்கு, வெள்ளம் வந்துடும்.
எந்த அளவுக்கு?
இந்த எல்லாம் முழுக்க மூடி பாஞ்சி தான்.
அந்த அளவுக்கு
அது இதில் என்னத்துக்காக இந்த
அது ஒரு பொம்மை ஒன்று கட்டியிருக்கு அதில் கண் சட்டிக்காக கட்டியிருக்கு.
கண் திருஷ்டிக்காகவா? அது கோயிலா?
அது கோயில் ஆஞ்சநேயர் கோயில்.
ஆஞ்சநேயர் கோயில். இப்படி சின்ன சின்ன கிராமிய வழிபாடுகள் இருக்கு.
ஓ சரி, என்ன ஊர் எல்லை காவல் தானே அவர்.
எல்லா காவலுக்காக ஆஞ்சநேயரை வழிபடுறீங்க.
எல்லை காவலுக்காக செய்கிறது தானே ஆஞ்சநேயர் கோயில்.
பால மரங்கள் எல்லாம் இங்கே கூட காணப்படுதுன்னு.
ஓ பெரிய பாலை மரம், பெரிய சூழத்தான் இது.
அதெல்லாம் என்ன அந்த நெட்டால் அப்படி கட்டியிருக்கிறீங்க?
அது மேடை போட்டிருக்கோம், முழா மேடை, முழா மேடை போட்டிருக்கோம்.
மேடை என்ன நாற்று மேடையா?
ஒரு பாருங்க
ஓகே, மிளகா மேடை இப்போ போட்டுருக்கீங்களா?
வந்து பாருங்க.
அதில் ஐயா நாற்று மேடை போட்டிருக்கு.
வித்தியாசமான இடம் என்ன வந்தா பானை பழம் சாப்பிடு.
வாழைப்பழம் சீசன் இப்போ இல்லை, இன்னும் நாள் கிடக்கு.
இனி வந்தா
ஓ
ஐயா நான் நாற்று மேடையை பார்ப்போமா?
ஆ
இதோ செருப்பட வரலாமே.
ஓ இது போதும். இன்னும் மேடை தோட்டம் விவசாயம் செய்து தானே.
இப்போ நாத்து மடை ஐயாண்ட பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம்.
முளா கொட்டை இல்லாமல் கண்டி நான் போய் திரிஞ்சு பிறதனை போய் திரிஞ்சு பவுனியால் வந்து தான் கொட்டை எடுத்தேன். அதுவும் 10 ஒரு ஆளுக்கு 4 பேக்கெட் தான் கொடுப்பாங்க, 20 கிராம்.
ஆ
அப்படி 2-3 பேரை போட்டு தான் எடுத்து தான் இப்போ கொட்டை கொண்டு போட்டுருக்குது.
ஆ உங்களோட பூர்வீகம் வந்து நீங்கள் கண்டியோ ஐயா?
நாங்கள் கண்டி தான். நான் பிறந்தது கண்டி, வளர்ந்தது ஒரு 7 10 வருஷம் மட்டும் அங்கே இருந்தேன்.
10 வருஷம் மட்டும் அங்கே இருந்த நீங்கள்.
அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு
இது இப்போ இங்கே இருந்து தண்ணி வருது அந்த கோஸில்?
இது தண்ணி அந்த அதில் நம்ம வெட்டி கிட அதுலேருந்து இப்போ 20,000 கொடுத்து அடித்தேன்.
கிடங்கு.
அடிச்சு கூட அதுலேருந்து பைப் போட்டு தண்ணி அடிக்கிறேன்.
தண்ணி வருது.
இதுதான் மேடை. இதுதான் இப்போ யானை வரத்துக்காக தான் இந்த இதெல்லாம் கட்டி மாடு வராமல் கட்டி.
யானைக்காகத்தான் நீங்கள் இந்த நாற்று மடை.
இப்போ யானை வேலி போட போகிறேன்னு இருக்குது. இப்போ இதுக்காக தான் இப்போ எங்களுக்கு யானை வேலி இல்லாதனால கஷ்டமாக இருக்குது. இப்போ இதை இப்போ இரவு கிடக்கிறனால மேடை முளா மேடை
இது என்ன இப்படி மேடை இருக்குது இப்படி? அதுக்கு மேலே வேப்ப மில்லியன் போட்டு வச்சுருக்கு.
வேப்பிலை போட்டுக்கண்டா முளைக்கும் இல்லை, சூடே தானே முளைக்கும். முட்டண்டா இல்லாட்டி கிண்டி எலி எலிக்கு வலை போட்டுருந்தா இதான் எலி புல்லுக்கு போகாம மாதிரி வலை போட்டுருக்கு.
ஆ ஆ எலியும் போயிடும் அப்படியா?
எலி போய் தோண்டிடும், அதுக்கு வலை போட்டு.
எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் வந்து விவசாயம் செய்கிறீங்களே என்ன?
சரியான கஷ்டத்தை மொத்தம் விவசாயம்டா யோசிச்சு பாருங்க. இது எலி போகாமல் கட்டிருக்கு, இது மாடு போகாமல் கட்டிருக்கு, மந்தி பாயும்.
குரங்கு
குரங்கு போகாம உண்டு காட்டிக்கிறோம்.
ஆ ஆ யானைக்கு வேலி போடும்.
பாயும், எலி பாயும், ஜானை வேறும். இப்போ மூன்றாலே ஆபத்து. இப்போ சில இடங்களில் விவசாயம் செய்கிற விவசாயிகளுக்கு வந்து இப்போ
ஓ
மயில்
மயில் வரும், சரியான மயில் இருக்கு.
அப்ப நாலு சாமான்
ஏதாவது ஒரு ஆபத்து தானையா வரும் உண்டு.
நாலு சாமி நீ மாடு எங்களுக்கு மாட்டு பிரச்சனை உண்டு, யானை பிரச்சனை 2, எலி குரங்கு மந்தி திங்காது.
ஆ ம்
அது திங்காது, பல வகையில் திங்கும், குரங்கு திங்கும், மற்ற மந்தியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ எல்லாம் பிச்சு கொட்டிட்டு போகாதா?
அது கொட்டிடும், தச்சு அடிச்சு அடிச்சுட்டு போயிடும்.
அப்படி
இதெல்லாம் பெரிய தோட்டம், இதெல்லாம் முழுக்க தோட்டம் தான் வச்சுருந்தேன். ஒரு பெரிய தோட்டம் வச்சு நல்லா காய்ச்சது. இப்போ தோட்டம்
எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் இந்த ஐயா வந்து விவசாயம் செய்கிறார்.
கஷ்டம்னா ஐயா இரவும் பகலும் நித்திரையில் இல்லை இல்லை முழு பேர் முழு முழு பேர் இரவும் பகலும் நித்திரையில்.
ஐயா மட்டுமில்லை, இங்கே விவசாயம் செய்கிற எல்லாருக்குமே இதான் நிலைமை.
இந்த தென்னை முளை வச்சதில் இரவுக்கு இரவும் பகலும் நித்திரை இல்லாமல் தான் இருந்தேன் நான்.
இரவும் பகலும் நித்திரை இல்லாமல்.
இரவும் பகலும் நித்திரையில்
இப்போ நீங்கள் ஒரு மாற்றத்துக்காகத்தான் வந்து இவ்வளவு பாடுபட்டு கொண்டு இருக்கிறீங்களே.
மாட்டாண்டா நாங்கள் நல்லா வரணும்.
நான் இவ்வளவு காலத்துலேயும் இப்படி ஒரு கிராமத்தை பார்க்கவே இல்லை, இவ்வளவு பொருளாதாரத்தால் பிந்தி இருக்கிற கிராமம்.
ரெண்டா நாங்கள் எங்கள் கையோண்டி கரணம் பாயணும்.
ம் ம்
களை விடக்கூடாது, போய் சொல்லக்கூடாது. சொந்த கையை ஒண்டி கரணம் பாயணும் தான் விவசாயம் செய்து கொண்டு வரோம்.
கையை ஒண்டி கரணம் பயம்.
கரணம் பாயணும். நம்ம கை தான் நம்பிக்கை.
இன்றைய தான் கேள்விப்படுறோம் கையோடி.
இல்லை நம்ம கை தான் நம்பிக்கை.
அதாவது உங்களோட முயற்சியில் நீங்கள் வாழணும்னு நிற்கிறீங்க.
இந்த நம்ம கை தான் நம்பிக்கை. நம்ம கையை வச்சு விடிய விடிய படுக்கலாம். இன்னொருத்தோட கையில் படுத்தா ஒரு நம்பிக்கை
அதுதான்
நம்பிக்கை
என்ன?
உண்மைதான்.
நம்ம கை தான் நம்பிக்கை. இன்றைக்கும் நம்ம கை நம்பிக்கைன்னு இருக்கும்.
நம்பிக்கை
ஓ நம்பிக்கை.
என்ன இப்படி காட்டுங்க அனுரகுமார திசாநாயக்க மாதிரி.
நம்ம கை தான் நம்பிக்கை இருக்கணும். என்ன?
நம்பிக்கை நம்பிக்கை தான் வாழ்க்கை என்ன ஐயா.
நம்பிக்கை நம்பிக்கை தான் பாருங்க, நம்பணும்.
அது மாதிரி உங்களோட விடாமுயற்சி ஒரு நாளைக்கு விஸ்வரூப வெற்றியாக மாறும்.
விடாமுயற்சி இல்லை, நான் விடாமுயற்சி தானே ஐயா.
ம்
இடாமல் விட மாட்டேன்.
சொல்லுங்க ஐயா, மற்றது அந்த டேங்க் வச்சிருக்கிறீங்களோ அது என்ன தண்ணி?
தண்ணி இதில் இந்த தண்ணி இதுக்கு அடித்து அதிலிருந்து எடுத்து பூவாளியில் ஊற்றுறது. என்ன அங்கேருந்தாண்டி நல்ல வேண்டாம்.
நல்ல தண்ணியே ஊற்றணும். ஓஹோ,
ரெண்டு அங்கேருந்து இதுக்கு அடித்தா தான் நிறைஞ்சிரும், பேருந்து ஊற்றுறோம். ஏன்னா ஓரம் பாலிக்கிறது.
பாருங்க பைப் செலவே வேற மேலே உங்களுக்கு இத்தனை கிலோ மீட்டர் அங்கே வேணும். இப்படி பைப் எவ்வளோ தூரம் போகுது?
எனக்கு இப்போ 1000 இப்போ போட்டுக்கு 400 அடி பேர் போட்டுருக்கேன் டெலிவரி.
400 அடியா?
ஓ அதில் போட்டு அதுலேருந்து இங்கே தண்ணி எடுத்து அதுலேருந்து இப்போ இது கொடுத்து இதுலேருந்து தண்ணி இங்கே ஊற்றுறோம்.
இது என்ன காட்டை அழிச்சு விவசாயம் செய்யுங்களா அப்படி?
இது பழைய காலத்தில் ஒரு சின்ன இதாக 10 ஏக்கர் நாங்கள் கொத்தி கொத்தி எரிச்சு விவசாயம் இல்லை.
இது விவசாய நிலங்கள் இல்லை, இப்போ நீங்கள் பச்சைகளை அழிச்சு தான் விவசாயம் செய்கிறீங்க.
இப்போ எங்களுக்கு இது 10 அடிச்சு தான் விவசாயம் செய்திருக்கோம். இது இப்போ 30 வருஷத்துக்கு மேலே பிடிச்சது.
என்ன செய்கிறது? இந்த கிராமத்தில் வேறு ஒரு வாழ்வாதாரம் ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
அப்போ நீங்கள் விவசாயம் தான் செய்யணுன்றக்காண்டி செய்கிறீங்களா என்ன?
மாடு வளர்க்கணும். ஓ, விவசாயம் தான் செய்யணும். வேறு மாடு வளர்க்கலாம். இங்கே மாடெல்லாம் மாடு அடித்து நேற்று ஒரு மாட்டுக்கு புளி அடிச்சிருச்சு.
மாடு வளர்க்கலாம் என்ன அது?
இதை அடிச்சு
ஆ, புளியும் இருக்கு.
புலி அடிக்குதா?
புளி அடித்து புளி அடிச்சு மாட்டுக்கு இப்படி பின்னால் எல்லாம் அடிச்சு வந்துட்டு தொடையில் அப்படி அடிச்சு பாஞ்சு பிடிச்சிருக்கு. மாடு காலில் அடிச்சுன்னா பறி போட்டுச்சு மாடு. அப்படி மாடு
ஆ
அப்போ இங்கே புளியெல்லாம் இருக்கு, ஆபத்து தான்.
வந்துட்டு புளி இங்கே பெருங்காரம். இது இப்படியே போனால் நீங்கள் இங்கெல்லாம் மல்லாவி, இப்போ இங்கெல்லாம் போனால் பவுனியா.
ஆ, மல்லாவி. ஆ
இப்படி சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது இங்கே.
ஆ, பெரிய ஆளுங்களா இருக்கும்.
இப்போ இதுக்குள்ளால போனால் இங்கே வெள்ளாங்குளம், இங்கே பாலியாறு, இங்கே
சரி சரி சரி.
பெரிய ஒரு ஆபத்துக்கு நடுவில் இருக்கிறீங்க.
நடுவில் இருக்கிறோம். என்ன செய்யணும்? ஒரு விவசாயம் செய்யணும். சொந்த காலில் இருக்கணும். சொந்த காலை உண்டு கையை உண்டு கரணம் பாஞ்சு நாங்கள் ஒரு சொந்தமாக இருக்கணும். விவசாயம் சொந்தமாக செய்து நாங்கள் வாழணும், புள்ளுக்குட்டி வாழணும்.
இப்படி கிராமம் வேறு ஏதாவது இடத்துல இருக்கு அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் வாழ்.
எனக்குன்னா நான் நம்பிக்கை இல்லை. எங்களோட கிராமம் மாதிரி கிராமம் சீதி விநாயகர் குளத்தில் ஒன்று இருக்குது, கூராயில் ஒன்று இருக்குது.
இலங்கையிலேயே இப்படி 3 கிராமங்கள்லாம் இருக்கு.
அப்படி மூணு கிராமம் இருக்குண்டா. இன்னும் எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது.
எங்களுக்கு தெரியலை, இப்போ நாங்கள் அறிந்த அளவில் இந்த 3 கிராமமும்.
ஆ இந்த மூணு கிராமம் நான் சத்தியாக கஷ்டப்படுறோம் ஐயா. இந்த பாருங்க, இந்த யானை மத்தியில் இப்படி வரணும் நாங்கள்.
ம்.
இரவைக்கு வந்து அதெல்லாம் ஏறி படுக்கணும். வந்தோன்னே அப்படி இருந்து அங்கேருந்து வரைக்கும் நீங்கள் நேரத்தில் வந்துட்டோம்.
ஆ
நாங்கள் வர ஒரு மணி தான் செல்லும். அதில் வந்து அந்த கோயில் பக்கத்தில் இருக்கணும் கொஞ்சம் நேரம்.
ஆ
அந்த யானை எங்கேயா பசுமத்தியத்தை பார்க்கணும். ஐயன் கேட்கும், அது இருந்து காதடிக்கும், அப்படி பெரிய வேலை பார்க்கும், மரத்தை முறிக்கும். அதில் இருந்துட்டு பேருந்து கொஞ்சம் தூரம் வந்து நிற்கணும். அப்படின்ட்டு இதுலேருந்து வர ஒரு மணி அரை மணி தான் செல்லும் அந்த அந்த கடைப்படிக்கு வரதுக்கு.
ஆ.
ஒரு அதில் வந்து யானை இதில்.
இப்போ நாங்கள் அதாலே வந்து நாங்கள் அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓ, அந்த மூலையெல்லாம் வந்தோம், அதெல்லாம் வந்தோம்.
அவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இங்கே பாருங்க.
ஆ, இதுதான் வரோம்.
தெரியல நான் வந்தது.
ம்
இதெல்லாம் வந்து பக்கத்தில் எங்களுக்கு வந்து போய் பழக்கம் தானே.
சரி, அங்கே போய் பார்ப்போம்.
ஓ, நன்றி சார். நாங்கள் போவோம்.
ம்.
ம்
இதில் இன்ட்ரோ எடுத்துடுவோம். இந்த இன்ட்ரோ
ஐயா ஆஞ்சநேயர் ஒரு பெந்தன் ரெண்டு கொழுவி இருக்கிறார் பாருங்க, காவலுக்காக.
ம் ஆ, களை வரும் எனக்கு.
என்ன ஐயா?
இதான் நீங்கள் இப்போ என்ன மழை ஒரு
மைக்கை இருக்கா தாங்க. அப்புறம் நீங்கள்
இன்னும் 2 மாதத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டீங்க. இது இப்படி கட்டாயம் இருக்கும். இந்த அளவு வரும் கறிமுளை மூட்டை மிளகா இந்த அளவு இதில் மூட்டை மிளகா
இப்போ நாங்கள் பரிதாபப்படுற நிலைமையில இருக்கேன். இப்படி விவசாயம் செய்து இவ்வளோ
ஓ, அப்போ
ஆ, ஒருக்கா திருப்பி சொல்லுங்க ஒருக்கா.
கஷ்டப்படுறீங்களேன்ட்டு.
ஆ, கறி மிளகா இந்த அளவு வரும்.
எப்படி இருக்கும் இங்கே ஹரிமலையா? ஆ,
மூட்டை மிளகா ஆஞ்ச மிளகா ஒரு குப்பு குப்பாக காய அப்படியே ஆஞ்சி எடுக்கிறோம் நாங்கள். இதில் ஆஞ்சி இதில் நல்ல காயாகும்.
இந்த வறண்ட பிரதேசத்தெல்லாம் இப்படி இருக்கு வரும் மாறிக்கு அதான்.
வண்ட பிரசில் அப்படி ஒரு மாறிக்கு வரும். கறி மிளகா அந்த எல்லாம் தடி குத்தி தான் நம்ம சந்திர தடி அதில் குத்தி தடி குத்தி தான் நாங்கள் ஆஞ்சி நாங்கள் தடி குத்தி அதில் மரத்தை சுற்றி கட்டி வரிச்சு கட்டி
ஆ,
மாரி காலமேண்டா இது படமெல்லாம் பசுமையாக தான் இருக்கும்.
என்ன மரம் விழுந்துடும் வெயிட்டுக்கு
பசுமைன்னா சரிஞ்சிடும் கண்டு வளர்ந்து இவ்வளோ வளர்த்தி வரும்.
சரிஞ்சு பேரத்துக்கு.
அவ்வளோ இது.
ஆஞ்சி இதுல எல்லாம் ஒரு 6-7 பேர் காய் ஆஞ்சி நாங்கள்.
ஆ,
இடமேந்து வந்து இதில் மட்டும் ஒரு 15 பேருக்கு ஆக்களை கொண்டு 10-15 பேர் வச்சு தான் வேலை செய்யணும்.
இந்த இடத்தை
என்ன காரணம்? அதான் என்ன காரணத்துக்காண்டி அப்படி வரும்?
இது மண்ணோட அருமையோ இல்லை கடவுளோட இதோ.
இது ஏற்கனவே இருந்த பற்றைகளை அகற்றித்தான் இவ செய்தது.
ஆ இல்லை இல்லை, இப்போ நாங்கள் பல இதுகள் செய்து நாங்கள் வந்து பசலை கூட்டு பசலை தான் எரு போடுறோம்.
அது அந்த பசலைகள் இருக்குன்னு தான்
நாங்கள் எரு போட்டு
இது.
ஆ
அடிப்பசலை டிஸ்கவரி போட்டு குறுநல் போடுறோம். நாங்கள் குறுநல் போட்டு அந்த கிடங்கு இப்போ நான் இப்படி என்ன நேராக பந்தர்களை பார்த்துருக்கல.
ம்.
இப்போ இதில் ஒரு கண்டு, இதில் ஒரு கண்டு குத்தி, இதில் ஒரு கண்டு, 3 கண்டு தான் இதில். இதில் 3 கண்டு, ஓ, இதில் 3 கண்டு இவ்வளோ தான் வச்சா அதை கிண்டி அடிப்பசலை வச்சு வைக்கிறோம் நாங்கள்.
ஆ, இடைவெளி இருக்கு நல்லா. ம்.
வச்சு தான் எடுக்கிறோம். இந்த இருக்க தூர் நல்லா இந்த வளர்த்தி இருக்கும்.
சரி சரி.
பச்சை பச்சை ரெண்டு தான் இருக்கும்.
ம்.
பெரிய சோலை.
இப்போ இந்த இடமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கு. நான் வறட்சி என்றால் அவ்வளோ ஒரு வறட்சியாக காணப்படுகிறது, பசுமை என்றால் அவ்வளோத்துக்கு பசுமையாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி நீர் இல்லாத காலத்தில் அவ்வளோத்துக்கு கஷ்டப்படுறீங்க. இப்போ நீர் கூடியும் அதே அளவு கஷ்டப்படுறீங்க மாறி.
ஆ ஆ
அழிவு வரும் என்ன நீர் கூடி வாரதா?
சில நேரம் அழிவு போன மட்டும் இதால் தண்ணி ஏறி அழிவு வந்துட்டு உங்களுக்கு அழிஞ்சு அப்படி இந்த கண்டு காய்கள் எல்லாம் மட்டம் மறைச்சு கொண்டு போயிட்டு.
ஆ.
எப்போ நான் இருந்து இதெல்லாம் இருந்துக்கணும், தோட்டத்தில் இருந்தோம்.
ஐயோ, அது என்ன? ம்.
இருக்கைக்கு ஒன்றும் செய்யல, ஒரு சாப்பாட்டுக்கு போயிடாது. முதல்ல இதால் வரும், இந்த ஆற்றுல வந்து முதல்ல வரும், மாடு வரும், யானை வரும்.
முதல்ல வரும்.
இப்போ கிணறு மிருகம் சொல்லிட்டு 6 மிதத்துக்கு மேலே.
ஓ ஓ இனி எல்லாம் வரும், எல்லாம் வரும், எல்லா மிருகமும் வரும்.
முதல்ல ஜானை இப்படி எல்லா தலையும் பிரச்சனை தான்.
ம்.
அப்படி வரும். மான் மலையில் மான் வரும், முயல் வரும், இப்படி மலையில் இருக்கையில் தானே வருங்கள்.
இப்போ விவசாயம் இல்லாத காலங்களில் உங்களோட
விவசாயம் இல்லாத காலத்தில் நாங்கள் என்ன செஞ்சோம், வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம்.
வேறு.
இனி நாங்கள் அந்த கிடங்கு இருக்குது தானே, அதில் அள்ளி பைத்தனை போடுவோம்.
வேலைக்கு போகிறீங்க,
இந்த கோடைக்கு பைத்தம் போடுவோம்.
ஆ.
பைத்த கோடைக்கு பயிர் செய்வோம். கோடைக்கு பைத்தனையோ கீரையோ போட்டு அதை கொண்டு போய் ஒரு கட்டு கீரை 80 ரூபாய்க்கு கொடுக்கலாம். பைத்தங்காய் 200 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா பழம் மாதிரியும் போகும்.
ம்.
அந்த முறையில் துபாய் போட்டிருந்தோம். துபாய் போட்டு துபாய் காய்ச்சி அப்படியே அந்த கிடங்கு இருக்கப்படி இந்த முறை கிடங்கள் காசு இல்லாமல் இப்போ தான் நல்ல நகை கொண்டு அடை வச்சு போட்டு வந்து அந்த கிடங்கு ஏன்னா மேடைக்கு தண்ணி வேணும்.
ம்.
நகை அடைய வச்சு.
ஓ நகை அடை வச்சு போட்டு தான் கொண்டு வந்து இப்போ கிடங்கு அள்ளி இப்போ மேடைக்கு தண்ணி வேணும்.
இப்போ இந்த கிராமத்துக்கு வந்து இந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி போகுது பாருங்க. இங்கேருந்து. ஆனால் அதில் நான் காரணம் ஃபில்டர் டேங்க். இதில் எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கே அந்த இடம் இருக்குது? 2-3 கிலோமீட்டர் வருமா? 2 கிலோமீட்டர் குறையவா?
சரி, இப்போ நாங்கள் ஃபுல்லாக
1 கிலோமீட்டர் கிட்ட வரும் என்ன?
ஆ
இப்போ 1 கிலோமீட்டருக்கு அங்கால தான் வந்து தண்ணி போகுது. இங்கேருந்து பாருங்க, அந்த கிணறு அடைச்சி வச்சுக்கணும் தான் அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கிணறு. இதான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம் அந்த தேத்தாவடி குளத்துக்கு.
இப்போ நீங்கள் சொன்ன அந்த தண்ணி வந்து இந்த இதாலேயே வருது இந்த.
அங்கால பரங்கியாரன்ற ஒரு ஆறு இருக்குது. இது இந்த குளத்துக்கு என்ன பேர்?
ஓ அந்த தேத்தாவாடி குளம்.
தேத்தாவடி குளம். தண்ணி ஒரு கொஞ்சம் இல்லை என்ன குளத்துக்குள்ள எப்படி இருக்கா? அந்த இந்த பத்து இது என்னது?
ஓ அது பத்து இது விஷமான
தண்ணி ஃபுல்லாக மூடிக்கு இதெல்லாம் மூடிடுமா? அப்படியா?
அரைவாட்டி பத்தோடு இங்கே மட்டும் இவ்வளோ மட்டும் தண்ணி வரும்.
இருக்கா. சரி, மாரி காலத்துல இருந்தேன்.
மாரி காத்தமாக இருக்கும். அந்த மழை பெஞ்சு தண்ணி தாழ வந்து நிறைஞ்சி இறங்கும்.
இந்த காணொலியில் வந்து பார்த்துனாங்களே இந்த கிராம மக்களோட வாழ்க்கை முறை வந்து எப்படி இருக்குன்றதை. இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தால் உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.